புது அகல் விளக்கை எண்ணெய் கசியாமல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? புதுசாக வருஷ வருஷம் நாங்கள் அகல் விளக்கு வாங்குவோம். ஸோ இந்த வருஷம் இது மாதிரியான அஞ்சு முக விளக்கு ஒன்று வாங்கியிருந்தேன். இப்போ இந்த புதுசாக வாங்கின அகல் விளக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம், அதாவது ஓவர் நைட் நம்ம இது மாதிரி தண்ணியில் சோக் பண்ணி வச்சிடணும். அதை தண்ணியில் போட்டோம்னா எப்படி பபிள்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்காக தான் எட்டு மணி நேரம் வந்து நம்ம தண்ணியில் போட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த அடுத்த நாள் காலையில் இது மாதிரி காய வச்சிடுங்க. காஞ்சதுக்கப்புறம் நம்மள்ட்ட நெயில் பாலிஷ் கண்டிப்பாக வச்சுருப்போம். அந்த நெயில் பாலிஷை அதோட பாட்டம் சைடில் அப்ளை பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் அகல் விளக்கோட பாதி பக்கம் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். அப்போ தான் எண்ணெய் சுத்தமாக கசியாது. உங்களுக்கு முடியலன்னா நீங்கள் அந்த பாட்டமில் அந்த ரவுண்ட் சைடில் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். அது மாதிரி கார்ட்போர்ட் அட்டையை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம அகல் விளக்கு வைக்கும்போது அப்படியே எண்ணெய் கசிஞ்சாலும் நமக்கு வந்து கரையாகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.